Will be.
Will be.
இந்த இருக்கு பாருங்க, ஆமுக்கு பதில் ஆம் வாஸ்க்கு பதில் பி. ஓகே, இப்பதான் கொண்டு வர போறோம், ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வர போறோம். I, we, you, you, he, she, it, they. Alright, இப்ப பாருங்க, எல்லாம் கவனிங்க. இது ஐக்கு டூனா உங்களுக்கு தெரியும், வி விக்கு என்னன்னு தெரியும், நம்ம பார்த்துட்டோம், பிரிச்சோம். ஐக்கு டூனா விக்கு என்ன வரும்?
Do
இப்படி பாருங்க, ஐக்கு டூனா ஹீக்கு என்ன வரும்?
Does.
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 Does வருமா?
does.
வந்துரும் வந்துரும் வந்துரும். இது இந்த இதை ஃபில் பண்ணும், இது முக்கியமான டேபிள். இப்ப யூக்கு என்ன வரும்? இப்ப ஹி ஷீட்டுக்கு டஸ் வருது, யூக்கு என்ன வரும்?
Do do.
Do do.
இந்த யூக்கு என்ன வரும்? இந்த யூக்கு வரும். ஒ- ஒருமைக்கு டூ, பன்மைக்கு டூ தான், டூ தான். தேக்கு என்ன வரும்?
Do.
Do.
ஆஹ் இப்ப பாருங்க, இதை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்றேன், அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்றேன். இங்க பாருங்க, ஐக்கு டிட் வருது, விக்கு என்ன வரும்?
விக்கு did தான்.
Did. யூக்கு
Did.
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 இது புரியலன்னு சொல்லாதீங்க, இது முதல் ரெண்டு கிளாஸ்ல ரெண்டாவது கிளாஸ்ல நடத்துனதுதான். He sheet என்ன வரும்?
எல்லாருக்குமே டிட்டு தான் வரும்.
அருமை அருமை. சொன்னது யாரு? சொன்னது யாரு?
சார் வடிவேலுங்க சார்.
அருமை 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 அருமை. ஏன்னா அது ரொம்ப முக்கியம், அது எல்லாமே டிட் வரும். அதுதான் இங்க அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்ப பாருங்க, இங்க டஸ் இங்க டூ வர்றப்ப டஸ், நீங்க பிரசன்ட் பாஸ்லாம் நீங்க லேபிள் அப்புறம் போட்டுக்கலாம். ஐயுக்கு டூ வந்தா ஹீக்கு டஸ் வரும். அதுதான் அதுதான் கணக்கு, அதுதான் ரூல். ரைட்? நான் செய்கிறேன், நாங்கள் செய்கிறோம், நீ செய்கிறாய், நீங்கள் செய்கிறீர்கள், அவன் செய்கிறான், அவள் செய்கிறாள், அது செய்கிறது, அவர்கள் செய்கிறார்கள். பாருங்க, அருமையா வந்ததா? இங்க பார்க்கலாமா? டிட் சொல்லுங்க. நான் சதி சார், நான்
நான் செய்தேன்.
நான் செய்தேன், நாங்கள்
நாங்கள் செய்தோம்.
நீ
செய்தாய்.
நீ நீ செய்தாய், நீங்கள்
நீ செய்தாய். நீங்கள்
நீங்கள் செ-
செய்தீர்கள்.
இருங்க.
செய்தீர்கள்.
நீங்கள் செய்தீர்கள். அவன்
செய்தான்.
அவன் செய்தான்.
அவள் அது
அவள் செய்தாள். அது செய்தது.
அது செய்தது.
செய்தது.
அவர்கள்.
அவர்கள் செய்- செய்தார்கள்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நான் ஆடியோ டிஸ்ட்ராக்ட் ஆகுது, கட் பண்றேன். இப்ப யா- யாரெல்லாம் பேசணுமோ உடனே அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். டிஸ்ட்ராக்ட் ஆயிட வேண்டாம். முக்கியமா இந்த டேபிளை கம்ப்ளீட் பண்ணணும். ரைட், டைம் இருக்கிறது நமக்கு குறைச்சதான், பதினேழு நிமிஷம் தான் இருக்குது. பாத்துங்க, இப்ப பாருங்க. ஐ ஆம், ஐக்கு ஆம் வருது, இருக்கிறேன். பாருங்க, இருக்கிறேன், ஐ ஆம் இருக்கிறேன். வீக்கு வந்து இருக்கிறார்கள் என்னவா வரலாம்?
ஆர்.
Beautiful beautiful R. இது புரியல, இது வ- கிடைக்கல, இது எனக்கு ஆன்சர் தெரியலன்னா கவலைப்பட வேணாம். உள்ள கொண்டு வந்துங்க, அடுத்தடுத்தாப்புல கொண்டு வருவோம். யூக்கு
ஆர்.
ஆர்.
R.
இந்த யூக்கு
R.
R.
ரெண்டு யூக்கும் ஆங்கிலத்துல எல்லாமே ஒண்ணுதான். ஒரு மரியாதை இல்லாத ஒரு லாங்குவேஜ் இருந்தாலும் நம்ம கத்துக்கிட்டே ஆகணும்.
Is.
He
Is is is.
Is is
is வரும், இஸ் வரும். எகைன் இந்த இடத்துல சில பேருக்கு கஷ்டமா இருக்குன்னா கண்டுக்காதீங்க. நீங்க இதை ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணுங்க, லிசன் பண்ணுங்க. இதோட தான் வாழ போறோம். ஆங்கிலத்தோட வாழணும்னா இதோட வாழ்ந்தே ஆகணும், சரிங்களா? இதை வாழ எப்படி வாழ்றதுன்னு நம்ம கத்துக்கலாம். He she இட்டுக்கு ஒன்னா தானே வரும். He ஹீஸ்னா
ஆமா sir. Is is is.
அவ்வளவுதான், மூணுத்தையும் ஒன்னாவே எழுதிங்க.
R.
தேக்கு
R.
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 Super super super. ஒரு வாக்கியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ஏழு வார்த்தைகள்ல ஒண்ணு ஆரம்பிப்போம். இந்த ஏழு வார்த்தைகள் ஒண்ணு வச்சுதான் ஆரம்பிப்போம். அந்த வார்த்தைகளை ஏழு வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை தான் வாக்கியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு பயன்படும். இதுல நான் இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்ப பாருங்க, இன்னொன்னு பண்ணலாமா? முக்கியமானது போடலாமா? எஸ், இங்க பாருங்க, ஐக்கு ஆம் வருது, ரைட்? இதுக்கு பாக்கி எல்லாத்துக்கும் ஆறு ஆறு எல்லாம் வந்துருச்சு, இஸ் எல்லாம் வருது, ரைட்? இப்ப நம்ம பார்க்கலாம். வாஸ் வருது, என்ன வரலாம்? வீக்கு ஐக்கு வந்து Was வந்தா வீக் என்ன வரலாம்?
We.
ஒன்லி இதை மட்டும் தான்
Were were.
We were.
வேர் வரலாம். ஓகே, எத்தனை பேருக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சா ஓகே, தெரியலன்னா அதை விட ஓகே. என்ன தெரியுங்களா? தெரி உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருந்ததுன்னா ஆல்ரெடி உண்மையிலே நல்ல விஷயம். உங்களுக்கு தெரியலன்னா அதை விட நல்ல விஷயம். ஏன் தெரியுங்களா? தெரிஞ்சுக்கிறோம், நம்ம புதுசா ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம், ரைட்? We were. யூக்கு
Were.
You were.
ரெண்டு யூக்கும் ஒண்ணுதான் வரும். ஹீக்கு
Were.
Was.
Was.
ஹீக்கு வந்து வாஸ், வேர் வராது. இது She, இப்ப எல்லாம் ஹீ ஷீட்டுக்கும் மூணும் வாஸ்.
Was.
தேக்கு
Were.
Were.
Where.
அருமை அருமை அருமை. ரொம்ப சிம்பிளா கொண்டு போயிட்டே இருக்கோம். இந்த டேபிள் முழுமை அடையணும், ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு இதுல பார்த்தோம், ரெண்டு கிளாஸ்ல பார்க்காம இல்லை, ஆனா கொஞ்சமா பார்த்தோம். இப்ப கொஞ்சம் அதிகமா பாக்குறோம். முக்கியமா பா போயிடலாமா? ஐக்கு have,
Has அடுத்தது.
விக்கு we have,
We have. Have.
Have.
we have, you
You has.
You have.
You have. Have.
oh you have, I okay you நீ நீங்கள்.
Have. He.
இப்ப he sheet மட்டும்தான் மாறுங்க. He ஷீட்டுங்க
Has.
Has. Has.
He has. She has. It has.
Have.
They have.
They have. கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் புரியல. கோபாலகிருஷ்ணன் சார், நீங்க உங்களுக்கு இது கம்ப்ளீட்டா புரியுது இல்லைங்களா சார்?
Okay.
Kuzhandaivel sir புரியுதுங்களா உங்களுக்கு கம்ப்ளீட்டா? Okay, very nice, very nice. நான் ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்றேன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் எல்லா நம்பர்ஸும் ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்றேன், ரைட்? இப்ப பாருங்க, ஹேடு வந்து பாஸ்ட் டென்ஸ். ஹேடு, இந்த ஹேடு வந்தா இங்க என்ன வரும்? ஐக்கு ஹேடு வந்தா
Had. Had தான் வரும் சார்.
ஹேடு. ரெண்டு யூ போட்டு ரெண்டு யூ போட்டீங்க.
எல்லாத்துக்குமே had தான்.
இது ஹி ஷீட்டுக்கு
Has, has.
He, she, இட்டுக்கு.
Has, sir, has.
Had தான் சார் வரும். ஹேட் தான் வரும்.
எல்லாத்துக்குமே ஹேடு சார்.
சரி, நிறைய பேர் ஹேஸ்ங்கிறீங்க, நிறைய பேர் ஹேடுங்கிறீங்க. கரெக்டா ஒரு முடிவுக்கு வரலாம். எப்படி வரலாம்? அதுக்காக தான் இது போடுறது.
எல்லாத்துக்குமே வருது.
பிரதீப் சார், என்ன வரும்?
எல்லாத்துக்குமே ஹேடு தான் சார் வரும்.
எல்லாத்துக்கும் ஹேடு வரும். முடிஞ்சு போச்சு.
Like did.
ஏன்னா இது பாஸ்ட் டென்ஸ். ஏ பாஸ்ட் டென்ஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க, டிட் எல்லாத்துக்கும் ஒண்ணா வந்தது பாருங்க. டிட் எல்லாத்துக்கும் ஒண்ணா வந்தது பாருங்க. ரைட், மாறாது. He she இட்ட பொறுத்தவரை அது மாறாதுங்கிறதுக்காக அப்படி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க கொண்டு வந்துக்கலாம். ஆஹ் இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதுல சொல்றேன், குயிக்கா சொல்றேன். இப்ப ஐக்கு வில்லு வந்தா விக்கு
Will.
வில்லு. இது எல்லாமே எப்- என்ன பண்ணுவீங்க நீங்க? எல்லாத்தையும் வில்லு போட்டுற வேண்டியதான். பெருசா மாறாது. பிரசன்ட் தான் எப்பயுமே கஷ்டம். பிரசன்ட்லாம் மாறும். இந்த டேபிள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாக்கியத்தோட ஆரம்பம் நிறைய வாட்டி இந்த ஐயோ, வியோ, யுஓ, ஹியோ, ஷியோ, இட்டோ, தேவோ நீங்க யூஸ் பண்ண போறீங்க. ரைட், ஓகே. கிளாஸ் நம்பர் ஒன்ல வந்து ஒரு வாட்டி பார்த்துடலாமா? கிளாஸ் ஒன்ல இங்க பாருங்க, இ- இங்க நிறைய வார்த்தை பார்த்தோம் பாருங்க. டூ, did, done, doing, does அஞ்சு ஃபார்மா பார்த்தோமா? பிரசன்ட், பாஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து பிரசன்ட், அப்புறம் பாஸ்ட் பார்த்தோமா? இதுல நிறைய வார்த்தை பார்த்திருப்போம், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல இதுல முக்கியமா ஆஹ் இங்க பாருங்க, டூ வந்திருக்கு, சி வந்திருக்கு, நீங்க பார்க்கலாம். இன்னொரு வார்த்தை கொண்டு வரலாம்.